இந்த வீடியோவை எடுத்த நண்பருக்கு பெரிய ராயல் சல்யூட்டு. தேவையில்லாத வீடியோ எல்லாம் ஃபேஸ்புக்கில் போடுறவங்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட வீடியோவை எடுத்து பதிவேற்றம் செஞ்சவருக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. இதுபோல வாழ்க்கை நம்மளுக்கும் நிலைக்க வேண்டும். அழ வச்சுட்டாங்க. இதுதான் புனிதமான காதல். நீங்க தாங்க என் உலகமே. கண்ணை மூடிக்கிட்டு நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் உங்க பின்னால வருவேன் கடைசி காலம் வர என நினைத்து வரும் அந்த அம்மாவனுடைய நினைப்பு அருமை. இளமையில வருவது காதல் இல்ல, வயசானாலும் துணை நிற்பதே உண்மையான காதல். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமும் எந்த நேரமும் கணவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மனைவி ஒருத்தராவது திருந்தினாங்கன்னா சந்தோஷம். ஒருவேளை பெற்ற பிள்ளைகள் இவர்களை தனித்து விட்டதனால இந்த சூழ்நிலைக்கு ஆளாகி இருந்தாக்கா அவங்களுடைய பாவம் உங்களை அணு அணுவா கொல்லாம இந்த உலகத்தை விட்டு அனுப்பாது.